ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிசேரியனுக்கு, அதாவது சி செக்ஷன் சொல்லுவாங்க, அதுக்கு நாள் நேரம் குறிக்கும் போது நம்ம கவனமாக என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு நம்ம வந்து சொல்ல போறேன். ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு போர்டில் நான் சில விஷயங்கள் அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ண நம்ம வந்து போயிடலாம். அதாவது அன்றாடம் இந்த நிறைய கன்சல்டேஷன் பத்தி வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சிசேரியன் சார்ந்த விஷயம், அதாவது சி செக்ஷன் சொல்லுவாங்க அதை. சார் எனக்கு குழந்தை இந்த ஒரு வாரத்துல டைம் என்பது கொடுத்துருக்குறாங்க, அது எப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் நாள் நேரம் குறிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இது போல விஷயங்கள்லாம் அன்றாடம் நிறைய கன்சல்டேஷன் என்பது கொடுத்துட்டு இருக்கோம். இது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது அந்த குழந்தையை பிறக்கக்கூடிய நாள், டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதன் அடிப்படையாக வைத்து தான் நம்ம ஒரு ஜாதகம் என்பது கணிக்கிறோம். அந்த ஜாதகம் தான் அந்த குழந்தையோடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களே தவறு செய்யக்கூடிய சுச்சுவேஷன் பத்தி இருக்கு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நீ அன்றாட நிறைய கன்சல்டேஷன் எடுத்து ப்ராப்பரா பண்றவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள் வந்து பண்ண முடியுன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா சின்ன தவறு பண்ணும் பட்சத்துல ஒருத்தவங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால, ஏன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் என்னுடைய அக்காவுக்கு சிசேரியனுக்கு நாள் நேரம் குறிக்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தர்கிட்ட போயிருந்தோம். அவர் வந்து ஒரு நாள் என்பது குறிச்சு கொடுத்தாரு. அந்த நாள்ல வந்து டெலிவரி என்பது ஏற்பட்டுச்சு, குழந்தை நல்லபடியா, குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னோட அக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா போச்சு சார். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டோட்டலாவே ரொம்ப சீரியஸா இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நார்மலா இருந்தாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த குறிப்பிட்ட நாள் நேரம் குழந்தைக்கு நல்லா இருக்கான்ற மட்டும் செக் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த தாயும் நல்லா இருக்கணும்ல, ஓகேங்களா? அந்த தாயோடைய லக்னத்துக்கும் அந்த குறிப்பிட்ட நாள் நேரம் என்பது நல்லா இருக்கணும். குழந்தைக்கு மட்டும் குறிக்கக்கூடிய லக்னமோ அந்த ஜாதக அமைப்பும் நல்லா இருந்தா மட்டும் போதாது. அப்ப தாயும் சேயும் நல்லா இருக்கணும்னா தாய்க்கும் பிள்ளைக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த குறிக்கக்கூடிய நாள் என்பது நல்லா இருக்கணும். இது போன்ற ஒரு சின்ன ஒரு தவறு என்பது சில பேர் நினைச்சுப்பாங்க. ஆனா இது முக்கியமான ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்திடும். கவனமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இப்ப நான் போர்டில் வந்து சில விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். என்னென்ன விஷயங்கள்லாம் சிசேரியனுக்கு நாள் நேரம் குறிக்கும் போது ரொம்ப கவனமா பார்க்கணுன்றத இப்ப போர்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸா நான் வந்து சொல்றேன். இப்ப சிசேரியனுக்கு வந்து லக்கியான ஒரு நாள் நேரம் குறிப்பது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்ட்ரோடக்ஷன் நான் சொல்லிட்டேன். குறிப்பாக பேரண்ட்ஸ் வந்து வருவாங்க, தொடர்பு கொண்டு பேசுவாங்க. சார் டாக்டர் வந்து ஒரு ஒன் வீக்ல டைம் கொடுத்துருக்காரு, அந்த ஒன் வீக்ல எப்போ வேணா நீங்க டே என்பது சொல்லுங்கன்ற மாதிரி அவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க. அஸ்ட்ராலஜர் ஆகிய நம்ம கிட்ட சொல்லுவாங்க. சரி, சில பேர் வந்து இல்லை சார் ரெண்டு நாள் தான் கொடுத்துருக்குறாங்க, ஃபுல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சா, சரி இந்த ரெண்டு நாள் எது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சில பேர் ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி இந்த நாள் தான் சார் வாய்ப்பு இருக்கு, இந்த நாள்ல வந்து எப்பன்ற மாதிரி சொல்லுங்க. குறிப்பாக மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன் ஏஎம்ல இருந்து காலையில ஒரு five P M six P M seven பிஎம்குள்ள கொஞ்சம் டைம் கொடுக்க சொல்லுவாங்க மேக்சிமம். ராத்திரி பண்ணக்கூடிய சூழல்களும் என்பது இருக்கு. சரி, இப்ப நம்ம அந்த நாளை தேர்வு செய்யும் போது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம எந்த நாளை நம்ம தேர்வு செய்யணுமோ அந்த நாள் வந்து குழந்தைங்க நல்லா இருக்கான்றதை பார்க்கணும்.
அதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு நல்லா இருக்கான்றதை அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த கட்டமா அந்த குறிப்பிட்ட நாள் வந்து குழந்தைக்கு நல்லா இருக்கா, ஆஹ் பொதுவான நல்ல நாளான்றதை செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள்ல இந்த லக்னத்தை தேர்வு செய்யும் போது தான் குழந்தைக்கு நல்லா இருக்கான்றதை மெயினா நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணோம்னா சந்திரன் தான். சந்திரன் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நம்ம நாள்ல செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் வந்து தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு சக்தியை வந்து வச்சுட்டு இருக்கு. அப்ப இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுடைய லக்னத்துக்கு நீங்க எந்த நாளை தேர்வு செய்யறீங்களோ அந்த லக்னத்துக்கு சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு இதுல இல்லாத மாரி போற மாதிரி பாத்துக்கணும். குறிப்பாக இந்த இரட்டைப்படை பாவங்களும் இல்லாத மாதிரி பாத்துக்கணும். ரெண்டு நாலு ஆறு ஆஹ் எட்டு பத்து பன்னெண்டு இதுல இல்லாத இதுல போகாத மாதிரி பாத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. இப்ப அந்த குறிப்பிட்ட அந்த பெண்மணியோடைய லக்னம் ஆஹ் மேஷ லக்னமா இருக்குன்னு வச்சுங்க. இப்ப அந்த அந்த மேஷ லக்னத்துக்கும் அந்த நாளை ஃபர்ஸ்ட் நம்ம தேர்வு செய்யறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பதினாறாம் தேதின்றது நம்ம தேர்வு செஞ்சுக்கிறோம். அன்றைய நாள்ல சந்திரன் விருச்சிக ராசியில் என்பது போயிட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்துல சந்திரன் போயிட்டு இருக்குமா? அப்ப அந்த குறிப்பிட்ட நாள் என்பது அம்மாவுக்கு வந்து சிறப்பான ஒரு அமைப்புல இல்லை. குறிப்பாக ஒற்றைப்படை பாவங்கள் இருக்குல்ல, ஒன்னு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு, இந்த பாவங்கள்லாம் ஆரோக்கியத்துக்கு சாதகமான பாவம். இந்த இரட்டைப்படை பாவங்கள் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தான் ஆரோக்கியத்தை வந்து கெடுக்கக்கூடிய ஒரு பாவங்கள். பொதுப்படையா ஒற்றைப்படை பாவங்கள் அன்பு, பாசம், அகம் சார்ந்த விஷயங்களுக்கு காதல், இன்னும் வந்து உடல் ஆரோக்கியம், தெளிவான சிந்தனை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது இந்த ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஒற்றைப்படை பாவங்கள் சிறப்பா இருக்கும். அப்ப அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய லக்கணத்துக்கு நம்ம வந்து அந்த சந்திரன் வந்து ரெட்டைப்படையில போகக்கூடாது. அதுல குறிப்பாக இந்த எட்டாவதுலயும் இந்த பன்னெண்டாவதுலயும் போகவே கூடாது. இதையும் இதையும் தவிர்த்திடணும் மேஷ லக்னமாக இருக்கும் பட்சத்துல. சரிங்களா? அப்ப எந்தெந்த லக்னத்துக்கு ஆஹ் அந்த அந்த லக்னத்துக்கு எந்தெந்த இடத்துல வந்து சந்திரன் இருப்பது போல அந்த அந்த நாளை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பெண்மணியோட லக்னத்துக்கு இந்த இடத்துல சந்திரன் இருக்கலாம், இங்க இருக்கலாம். இது மூணாவது, இது ஐந்தாவதா வருதுல இந்த மேஷ லக்னத்துக்கு இந்த இடத்துல வரலாம் சந்திரன், இங்க வரலாம், இங்க வரலாம். இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் சந்திரன் வருதோ அது போன்ற ஒரு தேதிகளை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செஞ்சுட்டீங்கன்னா அம்மாவுக்கு அந்த நாள் நல்லா இருக்குன்றது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நாளை நீங்க வந்து அஷ்டமி இல்லாம, நவமி அமைப்பு என்பது இல்லாம, இன்னும் சந்திராஷ்டமம் என்பது இல்லாம சில விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும். அது அடுத்த கட்ட முக்கியமான விஷயம். அதெல்லாம் எல்லாமே ஜென்ரலா பாத்துடலாம். ஆனா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அந்த பெண்மணியோட லக்னத்துக்கு இந்த ரெட்டப்பட லக்னங்கள்ல இல்லாத மாதிரி பர்டிகுலரா எட்டாவது லக்னம், பன்னெண்டாவது லக்னம், நாலாவது லக்னத்துல இல்லாத மாதிரி மெயினா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒற்றைப்படை லக்னங்கள் என்பது சிறப்பு. ஓகே, இப்ப இந்த குறிப்பிட்ட தேதியை நம்ம வந்து தேர்வு செஞ்சுட்டோம். இப்ப பதினாறாம் தேதியில விருச்சிக ராசி என்பது இருக்கு. சப்போஸ் பதினேழாம் தேதியில சந்திரன் என்பது ஒரு ராசியில ரெண்டே கால் நாட்கள் என்பது இருக்கும். முடியக்கூடிய தருவாயில இருக்குன்னு வச்சுங்க. இப்ப பதினேழாம் தேதியில சப்போஸ் தனுசுல வந்துருச்சு.
சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா தனுசுக்கு என்பது வந்துருச்சு. அப்ப இந்த லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாவது ராசியில என்பது இருக்கிறதுனால அப்ப அந்த பதினேழாம் தேதியை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம் என்பதை புரிஞ்சுக்கணும். அந்த பதினேழாம் தேதி குறிப்பாக இன்னும் சில விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். சந்திராஷ்டமம் இல்லாம இருக்குதா, அஷ்டமி நவமி இல்லாம இருக்குதா, சில விஷயம் ஜெனரலா பார்த்துக்கணும். ஆனா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. இந்த லக்னத்தை அடிப்படையில் எடுத்துட்டாலே அதெல்லாம் போயிடும். அதாவது பொதுவான தன்மைகள் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம அந்த குறிப்பிட்ட பதினேழாம் தேதி எடுத்துட்டோம். எடுத்துட்ட பிறகு அந்த தேதிகள்ல எந்த நேரத்துக்குள்ள அவங்க சொல்றாங்க, ஒன்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ள கொடுங்க அப்படின்னு குறிப்பிட்ட காலைல ஒன்பதுல இருந்து சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள கொடுங்க, இது குறிப்பிட்ட தே இடைவேளை என்பது சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். காலைல அந்த அந்த ஆப்ஷன்ஸ் என்பது லக்னத்தை அடிப்படையா வச்சு நம்ம கொடுத்துக்கலாம். ஏன்னா லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்னம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் என்பது ஆஹ் போயிட்டு இருக்கும். அப்ப அந்த லக்னத்தை அடிப்படையா வைத்து நம்ம அந்த குறிப்பிட்ட இடைவெளி நேரத்தை கொடுக்கலாம். அந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் சி செக்ஷன் சிசர் என்பதை பண்ணிக்கலாம் என்ற மாதிரி அடுத்த கட்ட நிலைமை நம்ம வந்து போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தை கொடுக்கும்போது நம்ம குழந்தைக்கு வந்து சாதகமான அமைப்புல வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா லக்னம் தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு குறிப்பிட்ட அந்த இடைவேளை நேரத்தை நம்ம கொடுக்குறோம்ல, அந்த லக்னம், அந்த குழந்தைக்கான லக்னம், அந்த லக்னத்துக்கு நாலாவதுல எட்டாவதுல பன்னெண்டாவதுல சந்திரன் இல்லாத மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த குழந்தை டெலிவரி ஆகிறது ரொம்ப கஷ்டப்படும், அம்மாவுக்கு பிரச்சனையா இருக்கும், அம்மா அந்த குழந்தைக்கும் வந்து கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அப்ப நம்ம இந்த பதினேழாம் தேதி அம்மாவுக்கு நல்லா இருக்குன்ட்டு நம்ம வந்து தேர்வு செஞ்சு கொடுத்துட்டோம். சரி, இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்னத்தை நம்ம தேர்வு செய்யணும்ல. சரி, இந்த பதினேழாம் தேதியில எந்த லக்னத்தை வந்து நம்ம எடுக்கலாம்? சப்போஸ் காலை ஆறு டு ஏழு எட்டு ரெண்டு மணி நேரம் மேஷ லக்னம் என்பது போயிட்டு இருக்கு. ரிஷப லக்னம் எட்டுல இருந்து பத்து, பத்துல இருந்து பன்னெண்டு மிதுன லக்னம். கடக லக்னம் பன்னெண்டுல இருந்து ரெண்டு, ரெண்டுல இருந்து நாலு வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம். கன்னியா லக்னம் நான்குல இருந்து ஆறு. சரி, இந்த ஆறு மணிக்குள்ள கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்கள் இருக்குதுன்னா இப்ப இந்த குறிப்பிட்ட இந்த ஒன்பது மணில தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அப்ப நம்ம ரிஷப லக்னத்தை கொடுக்கலாம், மிதுன லக்னத்தை கொடுக்கலாம், கடக லக்னத்தை கொடுக்கலாம், சிம்ம லக்னத்தை கொடுக்கலாம், அதே போல கன்னியா லக்னத்தை கொடுக்கலாம். ஏன்னா ஆறு மணிக்கு மேல அவங்க டைம் என்பது சொல்லலைன்னா இந்த நான் இந்த குறிப்பிட்ட ஒரு ஆறு லக்னங்களை தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கணும். சரி, எந்த லக்னத்தை நீங்க தேர்வு செய்றீங்களோ, ஏன்னா மேஷம் என்பது காலைல ஆறு டு எட்டு வந்துருச்சு, நான் ஒன்பது மணில இருந்தா கேட்கறாங்கன்னு வச்சுங்க, அப்ப மேஷ லக்னத்தை நம்மளால கொடுக்க முடியாது. அப்ப இந்த இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு அஞ்சு லக்னத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க. அப்ப இந்த அஞ்சு லக்னத்துக்கு சந்திரன் இருக்குல்ல, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த விதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். மனிதர்களுடைய மனதை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு சந்திர பகவான் தான். ஓகேங்களா? அப்ப அந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்த லக்னத்தை தேர்வு செய்யணுமோ அந்த லக்னத்துக்கு நாலுல எட்டுல பன்னெண்டு என்பது போகாத மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டு என்பது பொதுவாக ப்ராப்ளத்தை, வலி வேதனைகளை, நிறைய விஷயங்களை, போராட்டமான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? ஏன்னா அப்படி நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, நாலாவதுலயோ எட்டாவதுலயோ பன்னெண்டாவதுலயோ வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு சந்திரன் போல கொடுத்துருந்தா மதிகட்ட ஜாதகம்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப இளமை காலகட்டத்தில இருந்தே ஒரு போராட்டமான சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். அதனால இந்த விஷயத்த ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இப்ப சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷப் லக்னத்தை காலையில ஒரு ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டோம்னா நம்ம ரிஷப லக்னம் போயிட்டு இருக்கோம். இப்ப இந்த இந்த லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது லக்னம் என்பது என்ன? இங்க சந்திரன் இங்க போகவே கூடாது. பன்னெண்டாவது லக்னம் இங்க பன்னெண்டாவது எட்டாவது ராசி என்பது சந்த தனுசு, இங்க சந்திரன் போகவே கூடாது. பன்னெண்டாவது ராசி என்பது இங்க மேஷம் வரும், இங்க வந்து சந்திரன் வரவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு நாலாவது ராசி, இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் என்பது வரக்கூடாது. இதை தவிர்த்துட்டு மற்ற ராசிகள்ல எங்க வேணா இருக்கிறது போல ஓரளவுக்கு நம்ம பெட்டரா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட் தான். ஆறாவதுலயும் விட்டுருங்க மேக்சிமம், இங்கேயும் சந்திரன் இல்லாத மாதிரி பார்த்துங்க. ஏன்னா ஒரு நோய் நொடிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருக்கிறதுனால அந்த லக்னத்துக்கு ஆறாவது ராசியில, எட்டாவது ராசியில, பன்னெண்டாவது ராசியில, நாலாவது ராசியில சந்திரன் இல்லாதது போல ஒரு லக்ன அமைப்பை நம்ம தேர்வு செய்ய வேண்டும். இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு நான் சொல்லிட்டேன், ரெண்டாவது விஷயம் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த தாயோட லக்னத்துக்கு சந்திரன் நான்கு எட்டு பன்னெண்டுல போகாம ஒற்றைப்படை பாவங்கள் ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பன்னெண்டுல இருப்பது போல அந்த நாளை தேர்வு செய்யணும். அந்த நாளில் நம்ம குறிப்பிட்ட நேரத்தை கொடுக்குறோம்ல, அது லக்னம். அந்த லக்னம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லக் எந்த லக்னத்தை கொடுக்குறோமோ, எந்த இடைப்பட்ட நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் இடைவெளியில கொடுக்குறோம்னு வச்சுங்க, அந்த லக்னத்துக்கு நாலுல எட்டுல பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் போகாத மாதிரி இருந்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய அந்த மனம் என்பது நல்ல செம்மையாக இருக்கும்ன்றதை புரிஞ்சுக்கணும். அடுத்து ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், ஜோதிடத்துல பன்னெண்டு பாவங்கள் இருக்கு. ஒன்னாவது பாவத்துல இருந்து பன்னெண்டாம் பாவத்து வரைக்கும். இதுல ரொம்ப ஒரு முக்கியமான பாவம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா லக்ன பாவம் தான். லக்ன பாவம் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு தலையாய பாவம் சொல்லுவாங்க. நம்ம உடலுக்கு எப்படி மூளை ரொம்ப இம்பார்ட்டன்ட், மூளை தானே நம்மளோட அனைத்து விதமான உடல் உறுப்புகளையும் கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ ஒரு ஏரியா இருக்குன்னா அது மெயின் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்கும்ல, அங்க தானே வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஆகி ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கு. அது போல இம்பார்ட்டன்ட் ஒன்னாவது பாவம். இந்த பன்னெண்டு பாவத்துடைய காரகத்துவமும் ஒன்னாம் பாவத்துல என்பது இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒன்னாம் பாவம்னா லக்னம் என்பது புரிஞ்சுக்கணும். லக்னத்தை நம்ம சூஸ் பண்ணிட்டு அந்த லக்னாதிபதி எங்க இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இப்ப சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போடுறோம் பாருங்க. இப்ப நான் ரிஷப லக்னத்தை நான் சூஸ் பண்ணிட்டேன். நான் முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன்ல, அது அடிப்படையில இந்த பதினேழாம் தேதியில ரிஷப லக்னத்துக்கு அந்த குழந்தைக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள பண்ணலான்ற மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்டு வச்சுங்க காலையில. இந்த ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன் இல்ல, இன்னும் நம்ம நம்மளோட கேபி மத்தியில இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து போவோம். ஓகேங்களா? ஆனா அது அடுத்த கட்ட விஷயம். இந்த ஜெனரலா ஒரு வீடியோக்காக சில விஷயங்கள் வந்து நம்ம போடுறோம். அடுத்து இந்த லக்னாதிபதி சுக்கிரன் வந்து எந்த ஸ்தானத்துல இருக்குன்னு பார்க்கணும். முதல் தரமாக இருக்கக்கூடிய ஸ்தானம் லக்னத்தில் இருப்பது, பத்தாம் பாவத்தில் இருப்பது, பதினோராம் பாவத்தில் இருப்பது இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த லக்னாதிபதி சுக்கிரன் இங்க இருந்தாருன்னு வச்சுங்க, இதே லக்னத்துல இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இருந்தாலும் இல்ல பதினோராம் பாவத்துல இருந்தாலும் முதல் தரமான ஒரு அமைப்புன்றதை புரிஞ்சுக்கணும். இந்த பதினோராம் பாவத்தை பொறுத்தவரை ரெண்டு விதமான விஷயம் இருக்கு. சரலக்கணமா இருந்துச்சுன்னா இது வந்து பதினோராம் பாவம் வந்து பாதகஸ்தானமாக வரும். அப்போ ஒரு சில விஷயங்கள் அந்த டைம்ல வந்து ஒண்ணு பத்து மட்டும் எடுத்துக்கலாம். ஸ்திர லக்னமா இருந்துச்சுன்னா ஒன்பதாம் பாவம் தான் பாதகஸ்தானம். அப்போ ஒண்ணு பத்து பதினொன்னு இந்த மூணு பாவங்கள்லயும் லக்னத்துக்கு இந்த மூணு பாவங்களையும் சுக்கிரன் எடுத்துக்கலாம். இதையும் நம்ம கணக்கு பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது லக்னத்துக்கு ரெண்டு ஆறை கூட விட்டுருங்க, இல்ல ரெண்டு விதமான செயல்களை செய்யும். பத்து ரெண்டாம் பாவத்தில் என்பது இருக்கலாம். ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் நல்ல ஒரு காலத்துக்கு ஒரு பொருளாதார ஒரு முன்னேற்றம், பொருளாதார சிறப்பு என்பது அந்த குழந்தைக்கு என்பது கிடைக்கும். அப்ப ரெண்டாம் பாவத்தில் என்பது இருக்கலாம். அப்ப ரெண்டை எடுக்கும் போது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டாம் பாவத்துல இருந்துச்சுன்னா ரெண்டு ஏழு கனெக்டிவிட்டி என்பது இருக்கவே கூடாது. ரெண்டாம் பாவத்துல இருக்கு, ஏழாம் அதிபதியும் சேர்ந்து அந்த ரெண்டாம் பாவத்துல அந்த சுக்கிரனுடைய சேர்க்கைப்பட்டிருக்கு இல்ல பார்வைப்பட்டிருக்குன்னா இது வந்து பொது மாரகஸ்தானங்கள் ரெண்டாம் பாவம் என்பது வந்துடும். ஏன்னா ரெண்டு ஏழு என்பது பொது மாரகஸ்தானங்கள். அப்ப ரெண்டு ஏழும் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பொது சேர ஒன்றாக இந்த சுக்கிரனுடைய கனெக்டிவிட்டி இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து அது வந்து ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறதுனால இந்த ரெண்டு ஏழு இல்லாத இருக்கிறமே பார்க்கணும். சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துல தனித்து இருந்து இந்த ஏழாம் அதிபதியான சபாயோட எந்த தொடர்புல நட்சத்திரம், ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குல்ல, நட்சத்திரம் உப நட்சத்திரம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லாத மாரி அந்த சுக்கிரன் இருக்கணும். தனித்துவமா இருந்துச்சுன்னா ரெண்டுல என்பது இருக்கலாம், இல்லைன்னா இருக்கக்கூடாது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஏழு இந்த பாவங்களையும் இருக்கலாம் என்பதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதே போல ஏழாம் பாவமும் அந்த ரெண்டு பொது மாரகஸ்தானம் ஒரு ஸ்தானத்துல என்பது வந்துடும். அதனால இதை எடுக்கும் போதும் வந்து ரெண்டாம் அதிபதி கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கணும். சப்போஸ் சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருக்கு, ஆனா இந்த இடத்துல புதனுடைய காம்பினேஷன்ல பார்வையோ சேர்க்கையோ நட்சத்திர சாரமோ இந்த இடத்துல இந்த சுக்கிரனுடைய சேராம இருக்கக்கூடிய அமைப்புல என்பது இருக்கணும். அதையும் கவனமா இருக்கணும். ஏன்னா இங்க வந்து புதனுடைய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் என்பது வரும். அதெல்லாம் இல்லாதவே நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதையும் பாத்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அஞ்சாம் பாவத்திலும் இருக்கலாம். நல்ல ஒரு படிப்பு, தெளிவான சிந்தனை, இது போல விஷயங்கள்லாம் கொடுக்கும். அப்ப எங்கதான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி இந்த இந்த ஸ்தானத்துல இங்க கூடாது, இந்த இடத்துல கூடாது, இந்த இடத்துலயும் லக்னத்துக்கு நாலாவதுல இங்கேயும் ரெண்டாம் பட்சமா தவிர்த்துருங்க. மேக்சிமம் எட்டு பன்னெண்டுல இல்லாத மாதிரி மேக்சிமம் பாத்துங்க. இல்ல வேற ஸ்தானத்துல இருந்தாலும் எட்டு பன்னெண்டாம் அதிபதியோட பார்வை சேர்க்கை நட்சத்திர சாரம் ஏதோ ஒரு வகையில இல்லாத மாதிரி அந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த விஷயம் பார்த்துங்க. ஏன்னா லக்னாதிபதி என்பது ஒருவரின் எண்ண ஓட்டம், செயல்திறன், ஈடுபாடு, விருப்பு வெறுப்பு எல்லாமே சொல்லக்கூடியது. அந்த நபருடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம், எவ்வளவு காலம் வாழ்வாங்கன்றதை சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறன், அதை அனுபவிக்கக்கூடிய திறன், சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய திறன், இது போல எல்லா விஷயம் சொல்றதுனால லக்ன பாவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாவம். அந்த லக்னாதிபதியோட நிலைமை நல்ல அமைப்புல இருக்கணும்ன்ற மட்டும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, இந்த விஷயம் என்பது பார்த்திருக்கோம். அந்த ஒன்பதாம் பாவத்திலையும் இருக்கலாம். ஆனா ரொம்ப ஒரு கேளிக்கைகள்ல உள்ள இந்த ஒரு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல இருந்துச்சுன்னா, லக்னாதிபதி அஞ்சாம் பாவத்துல ஒன்பதாம் பாவத்துல இருந்துச்சுன்னா பாரம்பரியத்துல திரிகோணஸ்தானம் சொல்லுவாங்க. ஆனா நல்ல நிறைய விதமான கேளிக்கை, உல்லாசம், சந்தோஷமா வாழ்றது, ஒரு பொறுப்புணர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன்னா இந்த அஞ்சாம் பாவம் என்பது ஒன்பதாம் பாவம் என்பதும் பொறுப்புகளை ரெஸ்பான்சிபிலிட்டி கூட சொல்லக்கூடிய இந்த பத்தாம் பாவம் இருக்குல்ல, இதுக்கு எட்டாம் பாவம் அஞ்சாம் பாவம், இதுக்கு பன்னெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம். அதனால அஞ்சு ஒன்பது முதல் தரமா நான் வந்து சொல்றது இல்ல. மேக்சிமம் ஒண்ணு பத்து பதினொன்னுல இருப்பது போன்ற ஒரு அமைப்பு இருந்தா இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்குன்றது புரிஞ்சுக்கணும். சரி, இந்த விஷயம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஃபைனலா இன்னொரு விஷயம் இருக்கு, தசாபுத்தி, நடப்பு தசாபுத்தின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை வந்து நம்ம வந்து தேர்வு செஞ்சுட்டோம். அந்த காலை ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள ரிஷப லக்னம் என்பது போகுது, இதுல பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம். லக்னாதிபதி சுக்கிரன் நல்ல ஸ்தானத்துல என்பது இருக்கு. ஓகேங்களா? ஆனா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல அமைப்புல இருக்கணும், எட்டு பன்னெண்டுல இல்லாத மாதிரி ஆஹ் இருக்கணும்ன்றதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தசாபுத்தி, நடப்பு தசை வருதுல்ல, ஒரு இன்னொரு உதாரணம் என்பது நான் போடுறேன். ஒரு கன்னி லக்னம், சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. இந்த ரிஷப ராசியில மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம். இது வந்து ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மட்டும் இங்க இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம் இங்க இருக்கும். ஒன்னு ரெண்டாம் பாதம் மட்டும் இங்க இருந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆஹ் ஒன்பதாம் பாதத்துல என்பதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எடுத்தாச்சு. ஆனா இந்த சந்திரன் வந்து சப்போஸ் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுங்க, அப்ப ஆரம்ப கால தசையாக சூரிய தசை என்பது வருது. கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்ததுன்னா சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலரை வருட காலம் சூரிய தசை ஆரம்ப காலத்துல என்பது வரும். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் என்பது வரும். செவ்வாய் வந்து அடுத்த ஒரு ஏழு வருஷம் என்பது வரும். ராகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷம் என்பது வரும். அப்ப இந்த இடைவெளியில மட்டும் பாருங்க, இருபத்தொரு வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளுடைய தசை இல்லாதமே நம்ம வந்து மெயினா பாத்துக்கணும். ஆனா இங்க நாலு வயசு, இந்த நாலரை வயசுனா நாலு வயசு அளவு குத்து மதிப்பா எடுத்துங்க. இங்க வந்து டோட்டலா பதினாலு வயசு ஆயிடும். இப்ப இந்த இடைவெளியில வந்து பாத்தீங்கன்னா ஏழு வருஷம் போட்டீங்கன்னா இருபத்தொரு வயசு. சப்போஸ் செவ்வாய் தசை முடியறதுக்குள்ள இருபத்தொரு வயசு என்பது அந்த குழந்தைக்கு என்பது வந்துடும். இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி சூரியன். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் அதிபதி, பிரச்சனை இல்லை, ஓகே. ஆனா இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மூணு எட்டாம் அதிபதி. அப்ப இந்த இளமை இருபத்தொரு வயசு வரதுக்குள்ள எட்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியோட செவ்வாயும் வந்துருச்சு, பன்னெண்டாம் அதிபதி சூரியனும் வந்துருச்சு. அப்போ ஒரு போராட்டமான வாழ்க்கை என்பது இளமையில வந்துடும். சரிங்களா? அப்ப இந்த தசாபுத்தி கணக்குகளும் பார்க்கணும். சில டைம் வந்து அஷ்டமத்தி சனி நடக்குதா எல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் டீட்டெயிலா போக தேவையில்ல. அது சனி தசை நடந்தாதான் அந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நம்ம போர்டில் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தேன். பொதுப்படியாக அஷ்டமி, நவமி, சந்திராஷ்டமம் இது மட்டும் பார்த்து ஒரு நாளையும் ஒரு நேரத்தையும் குறிக்கக்கூடாது. பல முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கு. அது என்னென்னன்றதை நம்ம டீட்டெயிலாக போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதெல்லாம் பார்த்து பண்ணும்போது ஆஹ் அதாவது ஒரு ஒரு உயிர் எப்படி இருக்கும் என்பது நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் மனிதர்கிட்ட கிடையாது. அது இறைவன் கிட்ட, இயற்கை கிட்ட மட்டும் தான் இருக்கு. நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளை எடுத்து நேரத்துல ஆஹ் பாத்தீங்கன்னா நம்ம அக்யூரேட்டா நம்மளால சொல்ல முடியாது இந்த நேரத்துல. ஏன்னா ஒரு உயிர் போல இன்னொரு உயிர் என்பது உலகத்துல கிடையாது. ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாங்காய் மரம் என்பது இருக்கு. அந்த மரத்துல நிறைய நூற்றுக்கணக்கான மாங்காய்கள் என்பது காய்க்கிறதுன்னு வச்சுங்க. ஒவ்வொரு மாங்காயும் எடை போட்டீங்கன்னா குறிப்பிட்ட அளவு மில்லி கிராம்ஸ் அளவாச்சும் கொஞ்சம் வெயிட் என்பது டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுதான் இயற்கை.
இயற்கை என்பது ஒரு ஒரு போல இன்னொருத்தவங்களுக்கு என்பது இருக்காது. அதே போலதான் மனிதர்களும் இயற்கையானவங்க தான். மனிதர்களோட எதிர்காலத்தை நம்மளால நிர்ணயிக்க பண்ண முடியாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளால வந்து பண்ண முடியும். அதுதான் அந்த நாள் நேரம். அப்ப அந்த குறிக்கக்கூடிய நாளையும் நேரத்தையும் போதுமான அளவுல நம்மளால் முடிந்த அளவுக்கு நம் சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு நம்மளால வந்து ஒரு பெஸ்டா நம்ம குறிச்சு கொடுக்கும் பட்சத்துல ஓரளவுக்கு நம்மளால நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லபடியா பார்த்துக்க முடியும். மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த இயற்கை தான் முடிவு பண்ணுன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தையோட எதிர்காலம் நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் காலைல ஒரு ஒன்பதுல இருந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள நல்லா இருக்கும்னு பத்தொன்பதா சொல்லுவோம். ஆனா அந்த ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள அந்த பன்னெண்டு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பல குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்ப எல்லா குழந்தைக்கும் ஒரே விதமான தன்மை வந்துடும்ல. அப்போ ஒரு குழந்தையுடைய எதிர்காலத்தை தீர்மானம் பண்ணக்கூடியது அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் என்பது கிடையாது. அந்த குறிப்பிட்ட அந்த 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 மணி நேரம், அந்த நிமிஷம், அந்த நொடின்றதான் அந்த குழந்தை எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அந்த விஷயத்தை எக்ஸாக்டா நம்ம குறிச்சு கொடுத்தாலும் அவங்க சிசேரியன் என்பது அந்த அளவு எக்ஸாக்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு போதுமான அளவுல அந்த நாளை வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேர இடைவெளி லக்னத்தை என்பது குழந்தைக்கும் ஜ அப்பா அம்மாவுக்கும் ஓரளவுக்கு பெஸ்டா நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கும் பட்சத்துல நல்லா சிறப்பான அமைப்புல இருக்கும். அப்பாவுடைய லக்னத்துக்கும் நல்லா இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப முக்கியமானது. ஆஹ் ஏன்னா அந்த பிறக்கக்கூடிய அந்த குழந்தையோடைய லக்னம் தாய்க்கும் அப்பாவுக்கும் நல்ல அமைப்புல பொருந்தக்கூடிய அமைப்புல இருந்தாதான் பெற்றோர்கள் சொல்லி கேட்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். அந்த விஷயத்தையும் கவனமா பார்க்கணும். அம்மாவுக்கு மட்டும் மட்டும் ஃபைனலா பார்த்து முடிவு பண்ணக்கூடாது என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனை பார்த்துக்கலாம். இன்னும் நியூமராலஜி சார்ந்த விஷயங்கள், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வச்சு கொடுக்கறது, பெரியவங்களுக்கு நேம் கரெக்ஷன் பண்றது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். இன்னும் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு, நியூமராலஜி வகுப்பு, இது போல பல வகுப்புகள் ஆன்லைன் நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்க்கு நீங்க தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். ஒரு குறைந்த கட்டணத்திலே நம்ம பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் ஆன்லைன்ல. நீங்க தொடர்பு கொண்டு பேசி டீட்டெயில்ஸ் என்பது வாங்கிக்கிங்க. மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவலாம் போட்டிருக்கிறோம். ஒரு வேலை, தொழில், குழந்தை பாக்கியம், திருமணம் சார்ந்த பல விஷயங்களை போட்டிருக்கிறோம். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல என்பது இருக்கு. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.